Hello friends, welcome to SivaGiri Channel. இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதொரு நாளாக அமையணும்னு நான் மனதார வேண்டிக்கிறேன். மண்டே மார்னிங் விளாக் தான். அதிகாலையிலிருந்து மதியம் வரைக்கும் நான் செய்த வேலைகளை ஒரு விளாகாக கொடுத்துருக்கேன். வீடியோ முழுதுமே பாருங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு ஐக்கான் பெல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் கொடுக்குற வீடியோ வந்து உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம சகோதரிகள் நிறைய பேருக்கு வந்து யூஸ் ஆகும். அதிகாலை நேரத்தில் நம்ம எழுந்திரிச்சு நம்மளுடைய வேலைகள்லாம் பார்க்கும் பொழுது என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் நிறைய நமக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் தொடர்ந்து என்னுடைய வீடியோக்களை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப மைண்டுக்குமே நல்லாயிருக்கும், மனசுக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்ம அதிகாலை நேரத்தில் எழுந்திரிச்சு நம்மளுடைய வேலைகளெல்லாம் பார்க்கும் பொழுது பார்த்திங்கன்னா, நம்ம சின்ன குழந்தைகள்லாம் அதிகமாக வீட்டில் வச்சுருக்குறோம் அப்படிங்கிற சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கிறாங்க அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அந்த அதிகாலை நேரம் வந்து நமக்கு வந்து யூஸ் ஆகும். இப்போ நான் வந்து எதுக்காக அதிகாலை நேரத்தில் எழுந்திரிச்சி பழகுறதுக்கு முக்கியமான காரணம்னு பார்த்திங்கன்னா என்னுடைய குழந்தைகள் தான். ரெண்டு குட்டீஸுமே பார்த்திங்கன்னா அவங்கள நம்ம தான் பார்த்துக்கணும். இப்போ பெரிய பசங்களாக இருந்தாங்கன்னா அவங்கவுங்க ஒர்க்கை வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு பேலன்ஸ் பண்ணி அவங்க பார்த்துப்பாங்க. சின்ன பசங்களாக இருக்கிறதுனால அவங்களுக்கு முழுக்க முழுக்க நம்ம தான் எல்லாமே பண்ணணும் அப்படிங்கிறதுனால அவங்களுக்காக தான் நான் காலையிலே வந்து அதிகாலை நேரத்தில் எழுந்திக்கிறேன். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நிறைய பேர்லாம் வந்து கொஞ்சம் இப்போ 6 மணிக்கு போலலாம் எழுந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம குழந்தைங்களும் நம்ம கூடயே வந்து எழுந்திரிச்சிருவாங்க. அவங்கள பார்த்துக்கிறதுக்கு வந்து ஆளே இருக்காது. சில நேரங்களில் வந்து நம்ம பின்னாடியே வருவாங்க. நம்ம வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் வந்து நிறையா இருக்கும். நம்ம அதிகாலை நேரத்தில் எழுந்திரிச்சு நம்மளுடைய வேலைகளை கொஞ்சம் முன்னாடியே வந்து கண்டினியூஸாக எல்லா ஒர்க்குமே பார்த்து வச்சிட்டோம்னா நம்ம குழந்தைகள் வந்து எழுந்திரிக்கும் பொழுது அவங்க கூட நம்ம டைம் வந்து ரொம்ப சேவ் பண்ணலாம். நிறைய வீடியோ விளாக்லையுமே இது வந்து சொல்லியிருக்கிறேன். அடுத்தவங்களை வந்து நம்ம எதிர்பார்க்க வந்து தேவையே இருக்காது. நம்மளுடைய குழந்தைகள் கூட நம்ம நிறைய நேரம் வந்து டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறோம். நமக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த சோம்பேறித்தனம் வந்து ரொம்ப ரொம்ப குறைஞ்சி போயிடும், சுறுசுறுப்பாகிரும். சில பேர்லாம் நினைக்கலாம் அதிகாலை நேரத்தில் எழுந்திரிச்சோம்னா பின்னாடி வந்து தூக்கம் அதிகமாக வரும், சோர்வாக இருக்கும் அப்படின்னு நினைக்கலாம். அது முழுக்க முழுக்க தவறான கருத்து. காலையிலே எழுந்திரிக்கும் பொழுது பார்த்திங்கன்னா ரொம்ப மனசுக்கு வந்து தூக்கமே வராது. அந்த மனசுக்குமே ரொம்ப சந்தோஷமாக மைண்டு ஃப்ரெஷ்னஸாக இருக்கும். தூக்கங்கிறது வந்து வரவே வராது. ரொம்ப டயர்டாக நம்ம வந்து வேலை பார்க்கும்பொழுது தான் பார்த்திங்கன்னா அந்த காலை நேரத்தில் கொஞ்சம் வந்து தூக்கம் வரும். இப்போ நார்மலாக நம்ம எல்லா ரொட்டீன் ஒர்க்கும் வந்து பார்த்துட்டே நம்ம டெய்லியும் கண்டினியூஸாக பண்ணும்பொழுது பார்த்திங்கன்னா அது வந்து பழகி போயிடும். அப்படின்னு இருக்கும் பொழுது நமக்கு வந்து இந்த தூக்கங்கிறது வந்து வரவே வராது. அந்த சோர்வான தன்மை இருக்காது. சொல்ல போனோம்னா நல்லா அந்த நாள் முழுதுமே என்னமோ ரொம்ப நேரம் நமக்கு வந்து கிடைச்ச மாதிரியான ஒரு ஃபீல் வந்து கிடைக்கும் அதிகாலை நேரத்தில் நம்ம எழுந்திரிச்சு பழகும் பொழுது. நான் அதை தான் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். மனசுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ஒரு விஷயம் நமக்கு நல்லதை கொடுக்குது அப்படிங்கிற பொழுது அதை வந்து நம்ம வந்து பயன்படுத்திக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த அதிகாலை நேரத்தில் எழுந்திக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப அந்த கர்ம வினைகள், நம்மளுடைய கர்ம வினைகள் வந்து இடம் கொடுத்தா மட்டும்தான் நம்ம அந்த அதிகாலை நேரத்தில் வந்து எழுந்திரிக்க முடியும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த விதி பலன்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா, அதையே மாற்றக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா அந்த அதிகாலை நேரம். நமக்கு நடக்கக்கூடிய இந்த கெட்ட விஷயங்களை கூட வந்து பாசிட்டிவாக வந்து மாற்றி கொடுக்கும். நம்ம அதிகாலை நேரத்தில் எழுந்திரிச்சு நம்மளுடைய வேலைகளெல்லாம் வந்து தொடர்ந்து வந்து பார்க்கும்பொழுது பார்த்திங்கன்னா படிப்படியாக நம்ம லைஃப்லேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து வரதையும் வந்து பார்க்கலாம். இன்றைக்கி காலை வேலைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதும் போல் வாசல்லாம் கூட்டி கோலம் இட்டு விட்டுட்டு இன்றைக்கி கொஞ்சம் செடிகளுக்கு வந்து சாணம்லாம் உரம்லாம் எடுத்துட்டேன். ஏன்னா ரொம்ப நாளாச்சு கொஞ்சம் எடுத்து சாணம் வந்து எடுத்து விட்டுட்டேன். குட்டீஸ்லாம் தூங்கிட்டு இருந்தாங்க. அவங்க தூங்குற நேரம் தான் நம்ம போய் எடுக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தம்பி முழிச்சிட்டான்னா விட மாட்டான் எங்கேயுமே. அதனால் காலையில் வந்து உரம்லாம் எடுத்துட்டு பாப்பாவுக்கு வந்து ஸ்நாக்ஸ் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மாதுளப்பழமும் அப்புறம் வந்து ஆப்பிள் கொஞ்சம் இருந்தது. அது வந்து ஜூஸ் போட்டு தான் வந்து கேட்டிருந்தாங்க. போட்டு கேட்குறதோட அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குடிக்கிறது என்னமோ நம்மளாக தான் இருக்கும். ஒரு 2 கப்பு வாய் தான் குடித்தாங்க. ஆசைக்கு தான் கேட்பாங்க எதாக இருந்தாலுமே. உங்கள் குட்டீஸும் அப்படிங்கிறியான்னு சொல்லிட்டு வந்து கேளுங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா எல்லா குழந்தைங்களுமே ஒரு பொருளை பார்க்கும்பொழுது அது வேணும் இது வேணும்னு சொல்லிட்டு ஆசைக்கு தான் கேட்பாங்க. அப்புறம் வந்து அது சாப்பிட்றதுக்கு என்னமோ அவங்களுக்கு வந்து தோணவே மாட்டுது. நம்ம வலுக்கட்டாயமாக எல்லாம் மல்லு கட்டி வந்து கொடுக்குற மாதிரி இருக்குது. அப்புறம் அன்றைக்கி ஸ்நாக்ஸ் வந்து ஆப்பிள் வந்து கட் பண்ணி வைக்கலான்னு தான் பார்த்தேன். அவங்க ஜூஸ் வந்து கேட்கவும் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா அதில் பால் வந்து விட்டு லைட்டாக வந்து சீனி போட்டு வந்து நல்லா வந்து மிக்சியில் வந்து அடிச்சிட்டேன். ஸ்நாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மாதுளை பழம் வந்து உரித்து கொடுத்தாச்சு. இன்றைக்கி கொண்டுட்டு போனது பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே கம்ப்ளீட்டாக வந்து சாப்பிட்டுட்டு வரணும், இல்லைன்னா வீட்டுக்கு வந்தால் அப்புறம் நாளைக்கெலாம் ஸ்நாக்ஸ் எதுவுமே வச்சு விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி தான் அனுப்பினேன். பார்த்திங்கன்னா ஈவினிங் வரும்போது கரெக்டாக எல்லா மாதுளை பழத்தையும் வந்து சாப்பிட்டுட்டு வந்துட்டாங்க. அதன் பிறகு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு தான் இன்றைக்கி வந்து கிளம்புற மாதிரி இருந்தது. காலையில் வந்து ஒரு 10:30க்கெலாம் அங்கே போயிடலாம் அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் வேலையாக எங்கள் வீட்டில் வந்து போயிட்டாங்க. சரி மதியம் வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்களுக்கெல்லாம் வீட்டில் சமைச்சிட்டு நம்ம வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் ஸ்டார்டிங்கில் நம்ம கிளம்பிட்டேன். அதன் பிறகு பார்த்திங்கன்னா சமையல் முடிச்சிட்டோம்னா நம்ம ஃபங்க்ஷன் போயிட்டு வந்து கொஞ்சம் வந்து வீட்டில் அப்படியே படுத்து தூங்க தான் தோணும் இல்லையா. சமைக்கலாம் நம்ம கிச்சனுக்கு பக்கமே போக தோணாது இல்லையா. யார் யாருக்கெல்லாம் அந்த மாதிரி வந்து தோணுன்னு சொல்லிட்டு கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். ஏதாவது ஃபங்க்ஷன் கிளம்பிட்டோம்னு வச்சுங்களேன், அங்கே போய் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு டயர்டாக வந்து அந்த கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்க தான் தோணும். அதனால வந்து நான் கிளம்பிட்டேன். அதன் பிறகு கொஞ்சம் சிம்பிளாக பெரியவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் ரசம் சாதம் வந்து வச்சு விட்டுட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆம்லேட்டு அப்புறம் மீன் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதை வந்து பொரித்து வந்து கொடுத்துட்டேன். எப்பொழுதும் பார்த்திங்கன்னா இந்த சிம்பிளான ரசம் தான். கொஞ்சம் வந்து பூண்டு தட்டிக்கிட்டு காய்ந்த மிளகாய் கருவேப்பிலை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டு அதில் கடுகு நம்ம அந்த பூண்டெல்லாம் நல்லா தாளித்து விட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக மஞ்சள் தூள் வந்து தேவையான அளவுக்கு போட்டு நம்ம புளி கரைசலையும் ஊற்றுனோம்னா சூப்பரான வந்து இந்த மிளகு பூண்டு ரசம் வந்து ரெடி ஆயிரும். மிளகு எதுவுமே நம்ம வந்து சேர்க்க தேவையில்லை. சாதாரணமாக இந்த ரசம் வந்து சூப்பராக இருக்கும். நான் வந்து நிறைய விலாக்லலாம் சொல்லியிருக்கேன். நான்வெஜ்லாம் சமைக்கும்போது அந்த ரசம் தான் அதிகமாக வைப்பேன். பூண்டுமே அதிகமாக சேர்க்கும்போது செரிமானத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. பூண்டு சேர்க்கும்போது நான் வந்து பெருங்காயம் அதிகமாக சேர்க்க மாட்டேன். ரொம்ப பெருங்காயம் சேர்த்தோம்னா அந்த டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது, கசக்கிற மாதிரி தெரியும். அதனால் வந்து சிம்பிளான பூண்டுலாம் கொஞ்சம் நல்லா நிறைய தட்டி போட்டு அன்றைக்கி வந்து வச்சுட்டுட்டேன். கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா அப்போ எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணி விட்டேன். நான் வந்து அதிகமாக வந்து பாத்திரங்கள் எப்போதுமே சேர விட மாட்டேன். மேக்ஸிமம் சமைக்கும் பொழுதே பார்த்திங்கன்னா சமைக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு 10-15 பாத்திரம் தான் சேரும். அதை வந்து அப்பப்போ க்ளீன் பண்ணி விட்டுறது. மொத்தமாக எல்லாம் கழுவலான்னு பார்த்திங்கன்னா ஒரு 30-40 பாத்திரம் போல் எல்லாமே சேர்ந்துடும். நம்ம வந்து அதிகப்படியான சமையல் ஏதாவது செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா அதனால் வந்து அப்பப்போ நான் வந்து க்ளீன் பண்ணி விட்டுறது. கிச்சன் முழுதுமே பார்த்திங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். வந்து தான் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் மீன்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் வந்து ஃப்ரை பண்ணி கொடுத்துருந்தேன். நாங்கள் வந்து அங்கே ஃபங்க்ஷன்லேயே வந்து சாப்பிட்டுட்டோம். ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவை விட்டுட்டு நாங்கள் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து போகிறோம். இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவை எங்கே போனாலுமே கூட்டிகிட்டு போயிடுறது. தம்பி பாப்பாவுமா தான் மொத்தம் 4 பேருமா சேர்ந்து போவோம். இன்றைக்கி வந்து பாப்பா வந்து எங்கள் கூட ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. ஃபஸ்ட் டைம் ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்ததுனால அப்போ நாங்கள் மட்டும்தான் போயிருந்தோம். அது எனக்கு என்னமோ ஒரு மாதிரியாக தெரிஞ்சிச்சு. பாப்பா வந்து ஒரு குழந்தைய விட்டுட்டு நம்ம பிள்ளைங்கள விட்டுட்டு சாப்பிட்றது நமக்கு ஒரு மாதிரியாக தானே தெரியும். உங்களுக்கு எத்தனை பேருக்கு அந்த மாதிரிக்க ஃபஸ்ட்டு வந்து நம்ம குழந்தைங்களெல்லாம் விட்டுட்டு நம்ம நீங்கள் தனியாக என்னென்ன ஃபங்க்ஷனுக்கு போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். போனது வந்து தெரியாது, தெரிஞ்சிருந்துச்சுன்னா வந்து வந்ததோட நான் என்னையும் கூட்டிகிட்டு போயிருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க. நான் போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ் சேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா சேரீயோட தான் இருந்தேன். வந்தோட கேட்டாங்க, அம்மா எங்கம்மா போயிருந்தீங்க, சேரீலாம் வந்து பூலாம் வச்சுருக்கிறீங்க, சேரீலாம் கட்டியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிருந்தாங்க. அப்புறம் வந்து சொன்னேன் நான் அந்த மாதிரி ஃபங்க்ஷன் போனேம்மான்னு சொல்லிட்டு. அவங்கள வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறேன். ஏன்னா ரொம்ப நாளாச்சு அவுட்டிங், இந்த என்டர்டெயின்மெண்ட் விலாக் கொடுத்துமே ரொம்ப நாளாச்சுன்னு நினைக்கிறேன். முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 விலாக் வந்து கொடுப்பேன். இப்போலாம் அதிகமாக கொடுக்கறது கிடையாது. ஏன்னா டைம் வந்து கரெக்டாக இருக்குது. போன வாரம் வந்து ஊருக்கு போயிட்டேன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி வாரம் வந்து சந்தைக்கு போனேன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி பார்த்திங்கன்னா குழந்தைங்கள கூட்டிகிட்டு போய் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக வந்து எங்கேயுமே கூட்டிகிட்டு போய் பார்க்க முடியல. அதனால் இந்த வாரம் எப்படியாவது அவங்கள வந்து கூட்டிகிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லியிருந்தேன். இந்த வாரம் எங்கேயாவது போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதோட சமாதானப்படுத்தி வந்து வச்சாச்சு. இந்த மாதிரி உங்களோட குட்டீஸும் வந்து இப்போ எங்கேயாச்சும் நீங்கள் ஃபங்க்ஷனுக்குலாம் போனீங்கன்னா உங்களை வந்து கேள்வி கேட்பாங்களான்னு சொல்லிட்டு வந்து சொல்லுங்கள். நம்ம வந்து பெரியவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த குட்டீஸ்க்கு வந்து பதில் சொல்கிறதுக்குள்ளேயே நம்ம வந்து நிறைய விஷயங்கள்லாம் யோசித்து வைக்கிற வேண்டியதாக இருக்குது இல்லையா? அவங்களுக்கு தெரியாமல் நம்ம வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கெலாம் போகிறது வந்து அப்படியே என்ன சொல்கிறது, அது மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக தான் இருக்கும். உண்மையாக இல்லைங்கிறத வந்து கமெண்டில் சொல்லுங்கள். வந்ததோடு வந்து கேட்பாங்க, எங்களை வந்து விட்டுட்டு போயிட்டீங்களா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்பாங்க. அப்புறம் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் சமாதானத்துக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஐஸ்கிரீம்லாம் கொஞ்சம் வாங்கி கொடுத்து ஒரே அடம், என்னைய மட்டும் விட்டுட்டு போயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த தம்பி பையன் வந்து பார்த்தீங்கன்னா இவனுமே நான் வந்து எங்கேயாவது கிளம்புறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவன் வந்து கரெக்டாக வந்து தெரிஞ்சுப்பான் போகிறதெல்லாம் நல்லா. இங்கே தான் ஃபங்க்ஷனுக்கு தான் கிளம்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்லா தெரிஞ்சுப்பான். அப்புறம் அவங்களுக்கு வந்து தலையில் நல்லா எண்ணெய் தேய்ச்சி விட்டுட்டு தலையை வந்து சீவி விட்டாச்சு, வாரி விட்டுட்டேன். தலை வாரி விட்டுட்டு நானுமே ஃபங்க்ஷன் கிளம்பிட்டேன். இன்றைக்கி விலாக் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். விலாக் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். விலாக் பிடிச்சிருந்துச்சின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் எனக்கு வந்து சொல்லுங்கள். அப்போ தான் எனக்கு இன்னும் நிறைய வீடியோஸ்க்கெலாம் போடுறதுக்கு மோட்டிவேஷனலாக இருக்கும். வீடியோ பார்த்த அனைவருக்குமே என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். வேறொரு வீடியோ விலாக்லாம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.